நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்குறோங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் 1 கிலோமீட்டர் வந்தால் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் 70 சென்ட்டுங்க. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. இது வந்து ஒரு சென்ட் வந்து 2 லட்சம் சொல்கிறாங்க. 70 சென்ட் இருக்குதுங்க. நேரில் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சூப்பரான லேண்டுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி அப்படியே கொச்சின் போகிற ரோடுங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் மெயின் ரோட்டில் வாங்கணுன்னா இந்த மாதிரி இடம் வந்து விற்பனைக்கு வர்றது ஒரு சில இடங்கள் தான் கிடைக்குங்க. அதனால் ஐடியா இருந்தால் இடத்த வந்து பாருங்கள். பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குங்க. மெயின் ரோடும் பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. அதிக போக்குவரத்து இருக்குங்க இந்த ரோடு பேஸில். நன்றி, வணக்கம்.